இந்த கௌபி இதை அவிச்சு சாப்பிட்டா நிறைய சத்து இருக்கு. கௌபி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் கௌபி செடி எப்படிங்க சில பேருக்கு தெரியாமல். இப்போ பார்த்தீங்கன்னா தம்பி கௌபி இலை போட்டு பாருங்க.
பாத்தீங்களா மக்களே, போட்டு போகணும் மக்களே.
பச்சை காயை சுண்டுனா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சத்.
இந்த என்ன பேசுவீங்க? மத்திய
இப்போ பார்த்தீங்கன்னா தம்பி கௌபி இலை போட்டு பாருங்கள். பக்கன பக்கன அண்ணா பாருங்க, பக்கனே கொத்தி போய்த்தாரு. இனி தம்பியவே நான் போட்டு வர்றது.
பாத்தீங்களா மக்களே, போட்டு போகணும் மக்களே. இப்படி இப்படி அங்க வெட்டி கொண்டு இருக்கிறார் மக்களே.
கௌபி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் கௌபி செடி எப்படிங்க சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். அந்த கௌபி செடி எப்படி இருக்குமெண்டா பயற்றமாய் தான் இருக்கும். பயட்டை தான் சரியா, பயட்டங்காய்க்குள்ள இருக்கிற விதை மாதிரி கௌபி பருப்பு வரும். இது வந்து காய்ச்ச பூக்க அதெல்லாம் காட்டுவோம். பூக்கிற காய்ச்சல்.
இது வந்து பச்சை காயை சுண்டுனா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த காய் முத்தினத்துக்கு பிறகு அதை காய வச்சா தான் இந்த கௌபி விதை வரும். திருப்பி அதை ஒரு வருஷத்தால் திருப்பி நம்ம விதைக்கலாம், அதை நாட்டலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கௌபி விதையை அவிச்சு சாப்பிட்டா நிறைய சத்து இருக்கு. ஒரு சத்தான போஷாக்கான ஒரு உணவு தான் இந்த கௌபி. அண்ணாவும் ஸ்பீடாக கொண்டு வெட்டி கொண்டு போய் தான் தம்பி பார்த்தீங்கன்னா பக்கம் போய் அவனுக்கிட்டே இருந்தது அண்ணாக்கிட்ட ஸ்பீடாக போட்டு போய்க்கான். இது வந்து இப்போ போட்டு போகிறோம்ல, இப்படி போட்டு போட்டு விட்டால் மட்டும் இது நல்ல ஒரு விளைச்சலை பெறையலாம். இதுக்கு வந்து இது முளைச்சதுக்கு பிறகு இதுக்கு சாடணும். சாடுறதுக்கு ஏற்ற இடைவெளி தான் விட்டு இந்த மாடு வந்து இது வெட்டியிருக்கும். அண்ணா வெட்டி போய்க்கான். சாடுறதுக்கு ஏற்ற அந்த இதை எல்லாம் விட்டால் தான் அது வடிவாக சாட சாட அதில் பாட்டுக்கு அது எழும்பி நல்ல பெரிய பெரிய கௌபி விதைகள் வரும்.
இங்க பாருங்க வந்து நான் எப்படி வருவது என்று பாருங்க.
பார்த்தீங்கன்னா மக்களே, கொஞ்சம் போட்டாச்சு மக்களே. கொஞ்சம் கொஞ்சம் தான் மக்களே இருக்கு. நாங்கள் எவ்வளோத்தையும் போடுறோம் மக்களே, வீடியோ முடிச்சு போடுறோம் மக்களே.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க வந்து ஷேர் பண்ணி ஃபேஸ்புக் பார்த்தா மாத்திரம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வந்து. முடிவான வந்து பாருங்க. கருப்பு தெரியாம மூணு வந்து. பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். உங்கள் உங்கள் Laxsan. Bye bye.